நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தாறு மாறு தக்காளி சோறு, இன்னைக்கு யாரு வந்தாலும் அவங்க புளிச்சோறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் வேற லெவல்ல ஒரு பக்கம் பஞ்சு டைலாக் வர்றாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யாரு, நம்ம தலைவன் கௌதம் தாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கௌதம் எதுவும் எல்லாத்தையும் நிரூபிச்சிடறாரு. யார் மேல பிழை, யார் மேல தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிரூபிக்கிறதோட மட்டும் இல்லாம இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த டாக்டர் தான். அந்த டாக்டர் போலீஸ் சர்டிஃபிகேட் திரும்ப தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மிஸ்டர் கௌதம், இதை எப்படி நீங்க சொல்றீங்க, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. உங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் உங்க நீங்களும் உங்க மனைவி கதை அடிச்சுக்கிறதால அந்த கோர்ட் நம்பாது. உங்களுக்கு தேவையா ஒரு போலீஸ் மாத்தி அனுப்ப சொன்னீங்க, அனுப்புனாங்க. உங்க மனைவியே உள்ள போய் பார்த்தாங்க, அந்த மிஷினை செக் பண்ணதை, மேடம் எல்லாமே ஓகே தான், ஆனா வயித்துல குழந்தையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது எப்படி கௌதம் நீங்க இல்ல இல்ல சொல்றீங்க அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி திடீர்னு இலக்கியா போயிட்டு அவ வயித்துல இருக்கிற அந்த காத்தடிச்ச பை இருக்குல்ல, அந்த பஞ்சு தொப்பைக்கெல்லாம் கட்டுவாங்களே அந்த மாதிரி இருக்கிறத உடனே உருவிடுறா. உடனே அப்ப இது எதுக்கு கட்டின இருக்கா, இப்ப வயித்தை பாருங்க, என் வயித்துல நாலு மாசம் குழந்தை, அதுவும் ட்வின்ஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே ஆச்சரியமா பார்த்து நானும் நாலஞ்சு புள்ள பெத்துக்கிறேன், எனக்கு அப்படி ஒண்ணும் தெரியலையா வயித்துல குழந்தை இருக்கிற மாதிரி. ஏமா இலக்கியா நீ சொல்றத பார்த்தா அப்படிதான் நடந்துக்கிறாட்டுங்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வயித்தா ஸ்கேன் பண்ண திரும்பவும் ஒரு டாக்டர் கிட்ட அனுப்புறாங்க. அனுப்புறதோட அந்த டாக்டரை இங்கேயே வர வைக்கிறாங்க. அந்த மிஷினை சுத்தி எல்லாத்தையுமே செக் பண்ண வைக்கிறாங்க. செக் பண்ண வைக்கிறதோட மட்டும் இல்லாம அந்த மிஷின்ல என்ன இருக்கு ஏது இருக்கு, எதனா ஆல்ரெடி பென்டிரைவ் சொறி வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆல்மோஸ்ட் சுத்தி பாக்குறாங்க. ஆனா எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தா வயிற்றுல வெறும் மீன், சிக்கனு, மட்டனு, அப்புறம் நண்டு, கௌதாரி இது மட்டும்தான் இருக்கு. என்னடா சொல்ற? ஆமாங்க, அதெல்லாம் தின்னுட்டு நல்லா வயிற்றுல வச்சுன்னு உப்பின்னு வந்துருக்குறான்னா பாத்துக்கோங்களேன். அடிப்பாவி, நீ இவ்வளவு நேரம் நல்லவன்னு தானே நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜ் அம்மா ஒரு பக்கம் நினைக்க உடனே போயிட்டு அந்த திருட்டு டாக்டர் எங்க இருந்தாலும் புடிச்சு அடிச்சு அவளை உதச்சி இழுத்துனுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் அப்படியே சந்தோஷத்துல நம்ம இலக்கு அப்படியே சிரிச்சுன்னு போறாங்க அந்த டாக்டர் கிட்டே. என்ன டாக்டர் உங்க வேஷமெல்லாம் கலைஞ்சிச்சா, இனிமே உங்க வேலைக்கே ஆப்பு. ஒழுங்கா அவ பேச்சை கேட்டு அவகிட்ட காசு வாங்காம எங்க பேச்சை கேட்டு ஒழுங்கான கரெக்டான தீர்ப்பை தந்திருந்தீங்களா உங்களுக்கு இதெல்லாம் தேவையா சொல்லுங்க பார்க்கலாம். ரிப்போர்ட்டை மாத்தி கொடுத்து இப்போ உங்களுக்கு வேலை போச்சு, இதுக்கப்புறம் வேலையே செய்ய முடியாது, இதுக்கப்புறம் உங்க லைஃபே போச்சு, அஞ்சு லட்சத்துக்கு ஆசைப்பட்டு பல கோடி சொத்தை விட்டுட்டீங்களே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னா இந்த மாதிரி தான் போச்சரி பண்ணி இவ்வளவு சொத்து சம்பாரிச்சலாம்னு சொல்லிட்டு பாதி சொத்தை கவர்மெண்ட்டுக்கு தரணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோர்ட்ல உத்தரவை போடுறாங்க. உடனே அந்த அம்மா மூஞ்ச பாக்கணுமே, யார் அடிச்சாரோ யார் அடிச்சாரோ அந்த மாதிரி அழுந்துனே ஒரு பக்கம் போயின்னு இருக்காங்க. போ எங்க ஜெயிலுக்கு தாங்க, ஜெயிலுக்கு அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேல எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுக்கு தாங்க சொல்றது நல்லதே செய்யணும் நல்லதே எதிர்பார்க்கணும்னு சொல்லிட்டு எதுக்கு பெரியவங்க சொல்லுவாங்க, கெட்டது செய்யலாம், கெட்டது இன்னைக்கு வாவ் கெட்டதுல டே நல்லா இருக்குடா டே, இந்த மாதிரி தான் லைஃப் அப்படியே வேற லெவல் அப்படியே குசியா போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனா அந்த கெட்டதுக்குள்ளேயும் ஒரு விஷயம் இருக்குங்க. அந்த கெட்டது எப்பவுமே நல்லதாவே இருக்காது. ஒரு நேரத்துல அது தூக்கி போட்டு நம்மள குமுறு குமுறு மிதிக்கும், நீ ஏன்டா இவ்வளவு கெட்டது பண்ணேன்னு சொல்லிட்டு. ஆனா கெட்டது பண்ற போது அப்படியே சும்மா நம்மளுக்கு பாராட்டு மாதிரியே பொழியும். அந்த சமயத்துக்கு மட்டும்தான் அது நல்லா இருக்கும், எல்லா சமயம் அது உதவும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. சரி இந்த தருணத்துல என்ன பண்ணியிருந்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. பாப்போம். மெல்ல நட மெல்ல நட மேனி என்னாகும் ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்த நம்பருக்கு தருக.